உங்கள் மனசை சார்ஜ் பண்ணாமல் நம்ம வாழ்க்கையில் அடுத்த ஸ்டேட்டுக்கே போக முடியாது. இதே ஸ்டேட்டில் தான் நம்ம ரன் ஆகிட்டே இருக்கணும். நம்ம தேவைகள் எதுவுமே நடக்காது. ஏன், இறைவனே நம்ம கூட இருந்தாலும் நமக்கு சொல்யூஷன் வராது. ஃபஸ்ட்டு இதை புரிஞ்சுக்கிங்க. அதேமாதிரி காரில் போகிறீங்களா, உடனே சார்ஜ் பண்ணிவிடுவீங்க. ஏன்னா இதெல்லாம் நம்மளோட பழக்க வழக்கம். அந்த செல்ஃபோனுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் நம்ம கொடுக்குறோம். கொடுக்குறோமா இல்லையா? அதில் சார்ஜ் இறங்கிடுச்சுன்னா நமக்கு சார்ஜ் இறங்கிடும். நான் என்ன சொல்கிறேன், ஃபஸ்ட்டு நம்ம மனசுக்கு நான் சக்ஸஸ் ஆகணும், என்னோடய கோலை அடையணும்னு சொன்னீங்கன்னா என் மனசுக்கு ஃபஸ்ட்டு சார்ஜ் பண்ணுங்கள். ஆன் டெய்லி பேசிஸ் நீங்கள் சார்ஜ் பண்ணி பாருங்கள். நான் சொல்கிற வழிகளை நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் வரும். மனசை தெளிவாக வச்சுக்கிட்டிங்கன்னா நமக்கு ஸ்ட்ரெஸ்ஸு, ஆங்ஸைட்டி, நமக்கு வருத்தங்கள், கோபங்கள், டிப்ரெஷன் ஹண்ட்ரட் பர்சன்ட் வரவே வராது. ஜஸ்ட்டு செயல்படுத்தி பாரு. எப்படி சார்ஜ் செய்யலாம்? அன்பு வணக்கம். இன்றைக்கி ஒரு அற்புதமான தலைப்பை நம்ம விவாதிக்கலாங்க. சிறப்பாக எப்படி செயல்படுத்தணுங்கிற வழிமுறைகளும் நான் சொல்லியிருக்கேன். செயல்படுத்துறதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள், கேள்விகள் ஏதாவது இருந்தால் நலமாக என்னுடைய WhatsApp number nine zero eight zero two seven four two eight zero voice message பண்ணுங்கள். நலமாக பேசலாம். கட்டணம்லாம் எதுவும் கிடையாதுங்க. நான் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது பேசுகிறேன். செயல்படுத்தி உங்கள் சொல்யூஷனை நோக்கி பயணம் செய்யலாங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாங்க, நம்ம வாழ்க்கையில் நம்ம தேவைகளை அடையணும் அப்படின்னு சொன்னால் அஞ்சு வழிமுறைகள் நான் சொன்னேன். அஞ்சு வழிமுறைகளில் முதல் வழிமுறைகள் மனுஷை பற்றிய ஒரு புரிதல் தன்மை ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். அதை பார்க்காதவங்க இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா லிங்க்கில் நான் அந்த வீடியோவை அனுப்பியிருக்கேன். சிறப்பாக அதை பார்த்துட்டு இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா ரொம்ப புரிதல் தன்மை இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாகம் ரெண்டு. ஸோ மனுஷை பற்றி பார்த்துட்டோம். மனுஷன்னா என்ன, அதனோட செயல்பாடுகள் என்னன்னு பார்த்துட்டோம். அந்த மனுஷை பற்றி பார்க்கும் பொழுது நம்மளோட மனிதனோ நம்ம மனசோட அதிர்வலைகள் நமக்கு மேலே இருக்கிற சக்தியோட அதிர்வலைகளோட கனெக்ட் பண்ணணும்னு சொன்னீங்கன்னா அதுக்கு பேர் தான் சரணாகதி. அந்த ஸ்டேட்டுக்கு நம்ம வரணும்னா நாலு வார்த்தைகளுக்கு அர்த்தம் தெரியணும்னு சொன்னேன். அன்புன்னா என்ன, கருணைன்னா என்ன, தேவைன்னா என்ன, ஆசைன்னா என்ன. இது மனசை பற்றி இவ்வளோ புரிஞ்சால் போதுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் அதை கிளியர் பண்ணிவிட்டு இந்த செகண்ட் செயல்பாடுகள் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா சார்ஜ் your mind. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் சிறப்பாக பார்க்க போகிறோம். என்ன சார் மனசை போய் நம்ம மைண்டை போய் சார்ஜ் பண்ண சொல்கிறீங்க அப்படின்னா hundred percent on daily basis நம்ம சார்ஜ் பண்ணியே ஆகணும். ஆனால் யாருமே செய்கிறதில்ல. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லட்டுங்களா? மிகப்பெரிய பணக்காரர்கள், ஒரு தொழிலதிபர்கள், ஒரு வெற்றியாளர்கள், ஒரு சாதனையாளர்கள் பாருங்கள், டெய்லி பேசிஸ் அவங்க தன்னோட மனசை சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம தான் பண்ணுறதில்ல. அட்லீஸ்ட் இந்த வீடியோ பார்த்த நொடியிலேருந்து நீங்கள் சார்ஜ் பண்ணி பாருங்கள். உங்கள் ரிசல்ட் என்னங்கிறத எனக்கு சொல்லுங்கள். எப்படி சார் நம்ம சார்ஜ் பண்ணுறது? இது ஒரு மிகப்பெரிய கேள்வி. அதாவது செல்ஃபோனுக்கு சார்ஜ் பண்ணுறீங்க, பேக்கப்புக்கெல்லாம் வேறு அதெல்லாம் சார்ஜ் பண்ணுறீங்க, லேப்டாப்புக்கு சார்ஜ் பண்ணுறீங்க. ஏன்னா செல்ஃபோனில் சார்ஜ் கம்மியாயிடுச்சுன்னு வச்சிங்களேன், ஒரு ஆஃபீஸ் போகிறீங்க இல்லை வேலை செய்கிற இடத்துக்கு போகிறீங்கன்னா அங்கே போயும் சார்ஜ் பண்ணிடுறீங்க. ஏன்னா நீங்கள் பஸ்ஸில் போகும்போதோ ட்ரெயினில் போகும்போதோ காரில் போகும்போதோ சார்ஜ் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கணும். இல்லைன்னா நமக்கு உயிர் போன மாதிரி. அதேமாதிரி காரில் போகிறீங்களா, உடனே சார்ஜ் பண்ணிவிடுவீங்க. ஏன்னா இதெல்லாம் நம்மளோட பழக்க வழக்கம். அந்த செல்ஃபோனுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் நம்ம கொடுக்குறோம். கொடுக்குறோமா இல்லையா? அதில் சார்ஜ் இறங்கிடுச்சுன்னா நமக்கு சார்ஜ் இறங்கிடும். நான் என்ன சொல்கிறேன், ஃபஸ்ட்டு நம்ம மனசுக்கு நான் சக்ஸஸ் ஆகணும், என்னோடய கோலை அடையணும்னு சொன்னீங்கன்னா என் மனசுக்கு ஃபஸ்ட்டு சார்ஜ் பண்ணுங்கள். ஆன் டெய்லி பேசிஸ் நீங்கள் சார்ஜ் பண்ணி பாருங்கள். நான் சொல்கிற வழிகளை நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் வரும். எப்படி சார்ஜ் செய்யலாம்? சிம்பிளாக சொல்லட்டுங்களா? First you just love with nature. என்ன சார் இயற்கையை நான் எங்கே சார் லவ் பண்ணுறது? என்னோடய வேலை எப்படி இருக்குது தெரியுங்களா? காலையில் ஏழு மணிக்கு எந்திரிப்பேன், குளிப்பேன், பசங்களை ஸ்கூலுக்கு போய் விடணும், அப்புறம் நான் சாப்பிடுவேன், டிஃபன் பாக்ஸ் எடுத்துக்குவேன், பஸ்ஸை பிடிச்சி போகணும், இல்லை டூ வீலரில் போவேன். வேலைக்கு போனால் டைட்டாக வேலை இருக்கும், ஒரு மணிக்கு சாப்பிடுவேன், அப்புறம் லஞ்ச் டைம் வந்துடும், அதுக்கப்புறம் மூணு மணிக்கு டீ டைம் வந்துடும் சார், ஏழு மணிக்கு தான் சார் முடியும். அப்புறம் நான் பஸ் ஏறி வரணும், அப்புறம் நான் ஆஃபீஸ்லேருந்து வந்து ரொம்ப டயர்டாக இருக்கும், திங்ஸ் கேட்பாங்க, அதை நான் வாங்கிட்டு வரணும். வந்து வீட்டுக்கு வந்து சேரும்போது ஒம்பது மணி ஆகிடும் சார். டயர்டாக இருப்பேன் சார், என்னால் எதுவுமே செய்ய முடியாது சார். ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் டிவி பார்ப்பேன் சார், செல்ஃபோன் ஒரு மணி நேரம் ஷார்ட்ஸ் பார்ப்பேன் சார், அப்புறம் தூங்கிடுறேன். இப்படி தான் சார் என் வாழ்க்கை போகுது. நான் எங்கே போய் சார் என் மைண்டை சார்ஜ் பண்ணுறது அப்படின்னு நீங்கள் பேசுகிறது எனக்கு கேட்குது. சிம்பிளாக சொல்லட்டுங்களா, உங்கள் மனசை சார்ஜ் பண்ணாமல் நம்ம வாழ்க்கையில் அடுத்த ஸ்டேட்டுக்கே போக முடியாது. இதே ஸ்டேட்டில் தான் நம்ம ரன் ஆகிட்டே இருக்கணும். நம்ம தேவைகள் எதுவுமே நடக்காது. ஏன் இறைவனே நம்ம கூட இருந்தாலும் நமக்கு சொல்யூஷன் வராது. ஃபஸ்ட்டு இதை புரிஞ்சுக்கிங்க. சரி, எப்படி சார்ஜ் பண்ணுறதுன்னா சிம்பிளாங்க, சூரியன் உதயமாகிறது ஒரு ஆறு மணிலேருந்து ஒரு ஆறே கால் ஆறரைக்குள்ளே வரும். நான் என்ன சொல்கிறேன், அதுக்கு முன்னால் ஒரு மினிமம் ஆஃப் அன் ஹவர் இல்லை ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஒரு வாக்கிங் போங்க. போயிருக்கீங்களா? வாக்கிங் போங்க. முக்கியமான கண்டிஷன், வாக்கிங் போகும்போது இந்த செல்ஃபோன் எடுத்துகிட்டு போகிறது, நாயை கூட்டிகிட்டு போகிறது, இல்லை ஃப்ரெண்ட்ஸோடு போகிறது தயவு செய்து வேண்டாம். நீங்கள் உங்கள் மனசோட உங்கள் மனசை சார்ஜ் பண்ணுறதுக்கு போகும்பொழுது கூட எந்த நாயுமே வேணாம். புரியுதுங்களா? நீங்கள் தனியாக போங்க, வாக்கிங் போங்க, மனசை ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு ஜஸ்ட் வாக்கிங் போங்க, செல்ஃபோன் வேண்டாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் நோட் பண்ணிக்கோங்க. அப்படியே இயற்கையை பாருங்கள், சூரியனை பாருங்கள், அந்த வெயில் நம்ம மேலே படும். ஏன்னா இது நான் டெக்னிக்கலாக சயின்டிஃபிக்காக சொன்னால் நம்மளாம் இன்றைக்கி சூரியனை பார்க்குறதே இல்லை. புரியுதுங்களா? போகிறது A C room, office A C room, வேலை செய்கிற இடத்துல சூரியனை அந்த காலை நேரத்தில் நம்ம பார்க்குறதே இல்லை. அதனால தான் ஆயிரத்தெட்டு வியாதிகள் நமக்கு வருது, நோய்கள் நமக்கு வருது. புரியுதுங்களா? விட்டமின் டி சூரியனால் நமக்கு வருது. ஜஸ்ட் நீங்கள் அந்த சூரியனோட ஒரு half an hour forty five minutes நீங்கள் சிறப்பாக வாக்கிங் போயிட்டு மனசை தெளிவாக வச்சுக்கிட்டிங்கன்னா நமக்கு ஸ்ட்ரெஸ்ஸு, ஆங்ஸைட்டி, நமக்கு வருத்தங்கள், கோபங்கள், டிப்ரெஷன் ஹண்ட்ரட் பர்சன்ட் வரவே வராது. ஜஸ்ட்டு செயல்படுத்தி பாரு. அந்த வாக்கிங் போகும் பொழுது மனசை தெளிவாக வச்சுக்கோங்க. எதையுமே ஒரு ஆஃபீஸை பற்றியோ வீட்டை பற்றியோ எந்த சிந்தனையும் வேணாம். இந்த வாக்கிங் பண்ணும் பொழுது உங்கள் மனசை நீங்கள் சார்ஜ் பண்ணுறீங்க. அந்த நேரத்தில் என் மனசு இறைவனர்களால் ரொம்ப தெளிவாக இருக்குது, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், என் உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளும் ரொம்ப சிறப்பாக வேலை செஞ்சிட்ருக்கு, நான் ரொம்ப சந்தோஷமாக செயல்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே ஒரு செல்ஃப் டாக்காக பாசிட்டிவாக நீங்கள் வந்து பேசிக்கிங்க. தனியாக நான் பேச சொல்லிங்க, ஜஸ்ட் நீங்கள் மனதளவில் பேசிக்கிங்க. ஓகேங்களா? காலையில் அந்த சூரியனோட கொஞ்சம் டைப் வச்சுக்கோங்க. இது நான் சொல்கிறது எல்லாமே வந்து வாரத்துக்கு ஒரு நாளோ பத்து நாளைக்கு ஒரு நாளோ மாதத்துக்கு ஒரு நாளோ இல்லைங்க. On daily ba basis you must charge your mind. Just you just enjoy with nature. நீங்கள் இயற்கையோட கொஞ்சம் நேரத்தை செலவழிங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு பார்க் இருக்கலாம், ஜஸ்ட் வாக் பண்ணி போங்க. அதுவும் பீச் பக்கமாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் நான் ஒன்று சொல்லிடுறேங்க, பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை பீச்சில் போயிட்டு குளிங்க சேஃபாக, அவ்வளோ நல்லது. காலையில் டைம் போங்க, சிறப்பாக நீங்கள் செயல்படுத்துங்க. சான்ஸ் இருக்கிறவங்க இதை பயன்படுத்திங்க. உங்களோட மைண்டு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ரீசார்ஜ் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ நான் சொல்கிற இந்த வாக்கிங் ப்ராசஸை காலையில் மார்னிங் போயிட்டு சன்னை பார்த்துட்டு செல்ஃபோன் இல்லாமல் நீங்கள் செயல்படுத்துங்க. அதே மாதிரி நைட் டைம் வீட்டுக்கு வந்துடுறீங்க, டிஃபன் சாப்பிட்றீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த இடத்துல ஒன்று சொல்லி ஆகணுங்க. நம்ம மனசு நலமாக இருக்கணும்னா நம்ம உடலும் நலமாக இருந்தால் தான் நம்மளோட தேவைகள் அச்சீவ்மெண்ட்டை நம்ம கோலை நாம் அச்சீவ் பண்ண முடியும். ஸோ உங்களுக்காக ஒரு தகவல், டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் மகிழ்ச்சி உடல் நலம் அப்படிங்கிற ஒரு சேனல் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். உடல் நலமாக இருக்கிறதுக்கு நம்ம என்னென்ன செய்யணும் அப்படின்னு சில செயல்பாடுகளை நான் சொல்லியிருக்கேன். டைம் இருக்கும் பொழுது நலமாக பாருங்கள், அற்புதமாக செயல்படுத்துங்க. ஸோ இதை நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா அதே மாதிரி நைட்டு வரீங்க, டிஃபன் சாப்பிட்றீங்க, டிஃபன் சாப்பிட்ட உடனே ஜஸ்ட் ஒரு மூணு வாக் போயிட்டு வாங்க. அதாவது மூணு வாக்குன்னா ஒரு பத்து நிமிஷம் பாஞ்சு நிமிஷம் குறுநடை அப்படின்னு சொல்லுவாங்க. சும்மா போயிட்டு சந்திரனை பார்த்துட்டு வாங்க. ஏன்னா மிகப்பெரிய ஒரு சார்ஜ் வந்து பார்த்திங்கன்னா அந்த சூரியன் கிட்ட இருந்தும் சந்திரன் கிட்ட இருந்தும் நம்ம உடம்புக்கு கிடைக்குது. நம்ம என்னைக்காவது செயல்பட்டுருக்கோமா? யோசனை பண்ணி பாருங்கள். வாழ்க்கையில் கோடீஸ்வரன், சாதனையாளர்கள், வெற்றியாளர்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் இதை செயல்படுத்துகிறாங்க. நீங்களும் இதை செயல்படுத்துங்க. ஓகேங்களா? நம்ம இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் செல்ஃபோன் கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ், டிவிக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ், சோசியல் மீடியா கொடுக்குற இம்பார்ட்டன்ட் நம்ம மைண்டுக்கு நம்ம கொடுக்கறதில்ல. அதனால் தயவு செய்து ஆன் டெய்லி பேசிஸ் நம்மளோட மைண்டை சார்ஜ் பண்ணுங்கள். டெய்லி நீங்கள் சார்ஜ் பண்ண சார்ஜ் பண்ண சார்ஜ் பண்ண நம்ம தேவைகள் என்னங்கிறது சிறப்பாக நமக்கு தெரியும். ஈஸியாக நம்ம கனெக்டிவிட்டி ஆகிடலாம். எதையும் கேட்காமலேயே நமக்கு மேலே இருக்கிற சக்தி நம்ம தேவைகளை அள்ளி கொடுக்கும். இதுதான் கான்செப்ட். ஃபஸ்ட் வீடியோவில் நம்ம என்ன பார்த்தோம்? மனசை பற்றி ஒரு புரிதல் தன்மை பார்த்தோம். இன்றைக்கி நாம் என்ன பார்த்துருக்கோம்? மைண்டை எப்படி சார்ஜ் பண்ணுறது அப்படின்னு பார்த்துருக்கோம். இந்த ரெண்டும் சிறப்பாக நீங்கள் செயல்படுத்துங்க.
மூணாவது வீடியோவில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நலமாக விவாதிக்கலாம். இந்த ரெண்டை சிறப்பாக செய்யுங்க. ஓகேங்களா? இந்த இடத்துல நான் ஒன்று சொல்கிறேங்க. காலையில் எந்திரிச்சோன்னா பார்த்தீங்கன்னா ஒரு டயர்ட்னஸ் ஆகும். ஏன்னா அலாரம் வச்சு பார்ப்போம், அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணும்னு பார்ப்போம். எப்போவுமே ஒரு டல டயர்ட்னஸ் ஆகும். உங்கள் மனசு தான் சொல்லும், டே இனி கொஞ்சம் நேரம் படுறா, இனி ஒரு பத்து நிமிஷம் படுறான்னு சொல்லும். அந்த நேரத்தில் கொஞ்சம் விழிப்புடன், இல்லை நான் என்னோடய மைண்டுக்கு நான் சார்ஜ் பண்ணியே ஆவேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் எந்திரிச்சிட்டு சிம்பிளான ஒரு ஜாயிண்ட் எக்ஸசைஸ் உங்களால் பண்ண முடியுமான்னு பாருங்கள். ஜஸ்ட் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் தான் ஆகும். நம்ம உடம்புல ஒரு ஒன்பது ஜாயிண்ட் இருக்குது. நான் வேணால் லிங்க் நான் லிங்க் அனுப்புகிறேன். சிறப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். அந்த ஒன்பது ஜாயிண்ட் எக்ஸசைஸ் நீங்கள் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புக்கு ஒரு வெப்பம் வந்துடும். ரொம்ப தெளிவாக இருக்கலாம். நம்ம மைண்டு வந்து பார்த்திங்கன்னா ரெஃப்ரெஷ் ஆகிடும். இல்லைன்னா ஒன்று சிம் சிம்பிளாக ஒன்று சொல்லட்டுங்களா? அந்த காலத்தில் நொண்டி விளையாடுவாங்கன்னு சொல்லுங்களா? கட்டம் போட்டு கல் போட்டு ஒன் டூ த்ரீ ஃபோர்னு சொல்லி நொண்டி அடிப்போம், நொண்டி அடிக்கணும் தெரியுங்களா? நொண்டி விளையாட்டுன்னு சொல்லுவாங்க. அட்லீஸ்ட் நீங்கள் மினிமம் லெஃப்ட் காலுக்கு ஒரு பத்து தடவை நொண்டி அடிங்க, ரைட் சைடு காலுக்கு ஒரு பத்து தடவை நொண்டி அடிங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு தூக்கம் வருதா வரலையாங்கிறது எனக்கு சொல்லுங்கள். காலையில் எந்திரிச்ச உடனே கொஞ்சம் மயமயமயன்னு இருக்கும். கொஞ்சம் ஃப்ரெஷ் பண்ணிக்கங்க. ஃப்ரெஷ் பண்ணிக்கிட்டு அந்த ஜாயிண்ட் எக்ஸசைஸ் பண்ணுங்கள். ஒரு பத்து நிமிஷம் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு லெஃப்ட் காலுக்கு ஒரு பத்து, ரைட் காலுக்கு ஒரு பத்து முறை நொண்டி அடிங்க. உங்கள் மைண்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ் ஆகிடும். அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் சார்ஜ் பண்ண மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் சூரியனை பாருங்கள். பார்த்து மனதளவில் ஒரு பாசிட்டிவாக நீங்கள் பேசுங்க. ஒரு வருத்தங்கள் வேதனைகள் எதுவும் இல்லாமல் பாசிட்டிவாக பேசுங்க. என் மனசு ரொம்ப சிறப்பாக இருக்குது, நான் ரொம்ப நலமாக இருக்கேன், என் உடம்பில் உள்ள அனைத்து செல்களும் ரொம்ப சூப்பராக வேலை செய்யுது, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், நான் எல்லா இடத்துலையும் அன்போடு இருக்கேன் அப்படின்னு நீங்கள் ஜஸ்ட்டு இன்புட் பண்ணி பாருங்கள். அந்த நாள் முழுவதும் நீங்கள் நல்லா சார்ஜபிளாக இருக்கலாம். இதை நீங்கள் டெய்லி பேசிஸில் செஞ்சீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் நம்ம என்ன தேவைன்னு நினச்சோமோ ரொம்ப சீக்கிரமாக அதை தட்டி தூக்கலாங்க. சிறப்பாக செயல்படுத்துங்க. மூணாவது வீடியோவில் அடுத்தது என்னங்கிறத சொல்கிறேன். சிறப்பாக பார்த்துட்டு அற்புதமாக செயல்படுத்தலாம். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். சிறப்பாக உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு நலமாக ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு சிறப்பான தலைப்பில் நலமாக நம்ம பார்க்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.